Javadhu powder அப்படின்னு ரொம்பவே சாதாரணமாக அந்த ஒரு பொருளை நினைக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் ஜவ்வாது இருந்ததுன்னா கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு தான். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மனித உடலுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய வாசனை திரவியங்கள் நிறையவே இருக்குது. ஆனால் முந்தைய காலகட்டத்தில் பார்த்தோன்னா நம்மளுடைய முன்னோர்கள் பல பேர் இந்த ஜவ்வாது பொடியை வாசனை திரவியமாக பயன்படுத்தி வந்தார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. வெறும் வாசனை பொருளாக மட்டுமல்லாமல் பல்வேறு நன்மைகள் இந்த ஜவ்வாதுவில் இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. சந்தனக்கட்டை, ஒரு சில மூலிகைகள், நறுமணம் கொண்ட மலர்கள் வைத்து தான் ஜவ்வாது தயாரிக்கப்படுது அப்படிங்கிறது உண்மை. கோவில்களில் மூலவர் தெய்வங்களுக்கு அது பயன்படுத்தப்படுது. இதன் மூலம் மூலவர் வாயிலாக பக்தர்களுக்கு கிடைக்கும் இறை ஆற்றல் அதிகரிப்பதாகவே நம்பப்படுது. அதனால தான் நேர்மறையான ஆற்றலாக பக்தர்களுக்கு அது கிடைக்குது அப்படின்னும், ஜவ்வாது வீட்டில் வைத்து பயன்படுத்துபவர்கள் கட்டாயமாக இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. வீட்டில் இருந்து அதை பயன்படுத்துபவர்கள் அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். மன உளைச்சல், மன இறுக்கம் போன்ற நோய்களுக்கு உட்பட்டவர்கள் அதிலிருந்து வெளியேறுவதற்கு இந்த ஜவ்வாதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ஜவ்வாது எங்கே கிடைக்கும்னு பார்த்தோம்னா நாட்டு மருந்து கடைகளில் பொடியாகவும் அப்படி இல்லைன்னா பேஸ்டாகவும் கிடைக்குது. இதனை ஒரே ஒரு துளி கையில் எடுத்து நம்மளுடைய ஆடையில் குளித்து முடித்ததும் லேசாக தடவிக்கிட்டாலே போதும், அதனுடைய மனம் அப்படிங்கிறது நம்ம மனதை சாந்தப்படுத்தும் அப்படின்னே சொல்கிறாங்க. நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க செய்யும் அப்படின்னும் உண்மையில் தெய்வீக மூலிகையாக கருதப்படும் இந்த ஜவ்வாது நல்ல சிந்தனைகளை மேலோங்குவதற்கு உதவி செய்யுது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதே போல் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கும் அவர்கள் குளித்ததும் லேசாக ஆடையில் தடவி விடணும். அவர்கள் எந்த திருஷ்டியும் தாக்காமல் அது பாதுகாக்கும் அப்படிங்கிறது இந்த ஜவ்வாதுக்குரிய மகத்துவம். ஜவ்வாது அதிகமாக பயன்படுத்தவே கூடாது. லேசாக ஜவ்வாது பொடியை தண்ணீரில் கலந்து உடையில தடவிக்கிட்டாலே போதுமானது. உடல் முழுவதும் அருமையான வாசனை வரும். அதே போல் அந்த வாசம், அந்த நறுமணம் அப்படிங்கிறது மனதை ஒருநிலைப்படுத்தும் அப்படின்னும், சில பேர் பார்த்தோன்னா அடிக்கடி கோபப்படுவாங்க, முன்கோபம் ஜாஸ்தியாக வரும். அவங்க இந்த ஜவ்வாது பொடியை பயன்படுத்தினாங்கன்னா நிச்சயமாக கோபம் குறைவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சில பேருக்கு பார்த்தோன்னா வருமானம் தரக்கூடிய விஷயத்தில் தொடர்ந்து சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்கும்.
அவங்களுக்கு அந்த மாதிரி சிக்கல்கள் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா கோவிலுக்கு ஜவ்வாது தானமாக அளிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். வருமானம் தரக்கூடிய விஷயத்தில் பிரச்சனை இல்லாமல் நிரந்தர வருமானம் வருவதற்கு அந்த ஒரு தானம் உறுதுணையாக இருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. தெய்வீக மனம் படைத்த ஜவ்வாது வீட்டில் கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு மூலிகை பொருள் அப்படின்னே சொல்கிறாங்க. பூஜை அறையிலும் சரி, நம்ம சொந்த பயன்பாட்டிற்கும் இந்த ஜவ்வாது பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நல்ல நறுமணம் உள்ள இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா செயற்கையை தவிர்த்து விட்டு இயற்கையான அந்த ஜவ்வாது மூலிகையை வீட்டில் பூஜை அறையில் நம்ம பயன்படுத்தினோன்னா மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னும், சுவாமி படங்களுக்கு பொட்டு வைக்கும் பொழுது ஜவ்வாது பயன்படுத்தி பொட்டு வைப்பது அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதுபோல ஜவ்வாதுவை உடம்பில் ஏதாவது ஒரு இடத்தில் தடவி கொண்டோன்னா அன்றைய நாள் முழுவதுமே மனம் சாந்தமாக இருப்பதை நாமளே உணர்ந்து கொள்ளலாம். அவ்வளவு அற்புதமிகுந்த அந்த ஜவ்வாது வீட்டில் நம்ம பயன்படுத்தும் பொழுது அதனுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிந்துக்கிட்டு அதை பயன்படுத்தலாம். இன்னுமே பார்த்தோன்னா நிறைய பேர் உடம்பிலும் சரி உடைகளிலும் வாசனைக்காக செயற்கை திரவியங்களை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு தான் வரோம். ஆனால் இதையே அந்த காலத்தில் பாரம்பரியமாக அந்த ஜவ்வாது உபயோகித்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி வந்தாங்க அப்படிங்கிறதான் உண்மை. வாசனை திரவியமாகவும் பயன்படும் இந்த ஜவ்வாது அப்படின்னு பார்த்தோன்னா விசேஷ சக்திகளை கொண்டுள்ளது. பொதுவாகவே பார்த்தோன்னா பூஜை பொருளோட இந்த ஜவ்வாது, அரகஜா, புனுகு இந்த மாதிரி விஷயங்களை சேர்த்து கோவில்களில் கொடுப்பதன் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். இவைகள் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கோவில்களிலும் சரி வீடுகளிலும் சரி ஜவ்வாது பயன்படுத்துவது விசேஷமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னும், கோவில்களில் அபிஷேகம் ஏற்பாடு செய்திருந்தால் பூஜை பொருட்களோடு ஜவ்வாது கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அதிலும் குறிப்பாக சிவன் கோவிலில் இதனை கொடுப்பது தொழில், அது மட்டுமல்ல வியாபார ரீதியான தடைகளை தகர்க்கும் ஒரு அற்புதமான நிவாரணி அப்படின்னே சொல்லலாம். இந்த ஜவ்வாதை முடிந்தவரை சிவன் கோவிலுக்கு தானமாக கொடுப்பது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்வது சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கும் இதை தடவலாம். தாராளமாக அதை அவங்களுடைய ட்ரெஸ்ஸில் தடவிக்கொள்வது அப்படிங்கிறது திருஷ்டியிலேருந்து அவங்களை காப்பாற்றும், பாதுகாக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பாரம்பரியமாக விளங்கும் இந்த தெய்வீக மூலிகை வாசனை திரவியம் ஜவ்வாதுவை தினமுமே நம்ம பயன்படுத்தி நல்ல பலன்களை பெறுவதோடு மட்டுமல்லாமல் புத்துணர்ச்சி தரக்கூடிய இந்த வாசனை திரவத்தை நாமளும் தடவி நேர்மறை சிந்தனையோடு இருக்கலாம். மிக மிக சந்தோஷமாக வாழ்வது நம் கையில் இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை.
கடவுள் லக்ஷ்மியின் அம்சம் கிடைக்குது அப்படிங்கிறதுனால வீடுகளில் செழிப்பு இருக்கும், இன்பம் அதிகரிக்கும் அப்படின்னும் மகாலட்சுமி கடாட்சம் இல்லங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கோவில்களுக்கு வழங்கப்படும் அர்ச்சனை தட்டில் தேங்காய், பூ, வாழைப்பழத்தோடு ஜவ்வாது டப்பாவையும் வழங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தொடர்ந்து ஒன்பது வாரம் இப்படி செய்தோன்னா தொழிலில் வளர்ச்சி அடையும், வியாபாரம் மந்தமாக இருந்தால் சூடு பிடிக்கும். அதே போல் சிவன் கோவில்களில் இருக்கும் கால பைரவருக்கு ஜவ்வாது கொண்டு பூஜை செய்யலாம். இதனால் வேலை வாய்ப்பை வேண்டுவோர், புதிய வேலை வாய்ப்பை பெற விரும்புபவர்கள் பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஜவ்வாது அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு நம்ம பயன்படுத்தினோன்னா துஷ்ட சக்திகள் அண்டாது, குழந்தைகளை சுற்றி எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்கள் உருவாகும். இதனால் குழந்தைகளோட எதிர்காலம் ரொம்பவே பாதுகாப்பானது இருக்கும் அப்படின்னும் இறை ஆற்றல் அதிக அளவில் குழந்தைகளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த ஜவ்வாதை வீட்டில் பயன்படுத்தும் பொழுது அதற்கான மகத்துவம் என்ன அப்படின்னு தெரிந்துக்கிட்டு குழந்தைகளுக்கும் அதை சொல்லி கொடுத்து அவர்களுக்கும் அதை பயன்படுத்த சொல்லி கொடுத்து இறை ஆற்றல் அதிக அளவில் குழந்தைகளுக்கு கிடைப்பதற்கான வழியை பெற்றவர்கள் பெரியவர்களாக நாம் அதை செய்து குழந்தைகள் தீய வழியில் செல்லாமல் நல் வழியில் செல்வதற்கான எல்லா வாய்ப்புகளையும் நாம் உருவாக்கி கொடுத்தால் எப்பொழுதுமே வளமாகவும் நலமாகவும் நாம் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.